நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர் மீது பாலியல் குற்றச்சாட்டு நீதிமன்றத்தில் விசாரணையில் இருப்பதால் அவர் மீது இருக்கும் குற்றச்சாட்டு குறித்து குற்றம் சாட்டியுள்ள பிரபல நடிகை நாள்தோறும் பல அதிர்ச்சிகரமான தகவல்களை வெளியே சொல்லிக் கொண்டுள்ளார். இந்நிலையில் சீமான் குறித்து நடிகையின் சகோதரி மரணப்படுக்கையில் கூறியுள்ள கருத்துக்கள் பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இயக்குனர், நடிகர், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளருமான சீமான் மீது பிரபல நடிகை பாலியல் குற்றச்சாட்டு வழக்கு தொடுத்தபோது நடிகையின் குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என சீமான் கூறினார். புகார் அளித்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நடிகை சீமானால் தான் ஏழு முறை கருக்கலைப்பு செய்து கொண்டேன் என கூறி ஷாக் கொடுத்தார். மேலும் இருவரும் நெருங்கி பழகி காதலித்தோம், இருவரும் மோதிரம் மாற்றி திருமணம் செய்து கொண்டோம், சீமான் என்னை ஏமாற்றிவிட்டு வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டுள்ளார் என கூறினார். சீமான் மீது இப்படி பாலியல் குற்றச்சாட்டு கூறிய நடிகையே வழக்கை திரும்பவும் பெற்றுக்கொண்டார். அது மட்டும் இல்லாமல் அவ்வப்போது வழக்கு தொடுப்பது, அதன் பின்னர் வழக்கை வாபஸ் பெறுவதுமாக இருந்தார். எனவே இந்த வழக்கை விரைந்து முடித்து வைக்க வேண்டும் என சீமான் சார்பில் மனு அளிக்கப்பட்டது. சீமான் தரப்பில் இருந்து வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளதால் வழக்கு விசாரணை தீவிரமடைந்து வருகிறது. காவல்துறை சார்பில் சீமானுக்கு சம்மன் அனுப்பி விசாரணைக்கு ஆஜராக சொல்லியும் விசாரணை நாளுக்கு நாள் இறுதிக்கட்டத்தை நெருங்கி வருகிறது. கடைசியாக அளித்த சம்மனுக்கு காவல் நிலையத்தில் ஆஜராகி வந்த பின்னர் சீமான் பேசியது பலருக்கும் அதிர்ச்சி அளிக்கும் விதமாக இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் சீமான் கொச்சையாக பேசினார். சம்மனுக்கு ஆஜராவதற்கு முன்னரும் கொச்சையாக செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசினார். அதாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியின் தலைவரை போல் பேசாமல் பேசினார். குறிப்பாக நடிகையை தரக்குறைவாக பேசினார். மேலும் தனக்கும் நடிகைக்கும் தொடர்பு இருந்தது உண்மை என்றும் கூறினார். நடிகை முதலில் குற்றச்சாட்டு கூறிய போது மறுத்த சீமான் இப்போது ஒத்துக்கொண்டுள்ளார். இது நாம் தமிழர் கட்சியினருக்கு அதிர்ச்சியை அளித்தது. நடிகை சீமானால் ஏழு முறை கருக்கலைப்பு செய்து கொண்டதால் தற்போது அவரது கர்ப்பப்பையை அகற்றச் சொல்லி மருத்துவர்கள் அறிவுறுத்தி உள்ளார்கள் என சமீபத்தில் அவர் வெளியிட்ட ஆடியோவில் தெரிவித்திருந்தார். இது மேலும் அதிர்ச்சி அளித்தது. அந்த ஆடியோவில் நடிகை தனது அக்கா குறித்தும் தெரிவித்திருந்தார். அதாவது சீமானால் கண்ணீர் சிந்தி சிந்தி எனது அம்மா உயிரை இழந்து விட்டார். இப்போது எனது அக்காவை படுத்த படுக்கையாக மாற்றிவிட்டார். எனது அக்காவை ஒரு தாய் குழந்தையை பார்த்து கொள்வது போல் பார்த்து கொள்கிறேன் என அழுது கொண்டே கூறினார். மேலும் அவர் போலீஸ் விசாரணையில் சீமான் உண்மையை ஒப்புக்கொள்கிறார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக இல்லாமல் சீமான் சாமானியனாக இருந்திருந்தால் எனக்கு என்றைக்கோ நீதி கிடைத்திருக்கும். சீமான் செய்தியாளர்கள் சந்திப்பில் என்னை மிகவும் கேவலமாக விமர்சிக்கிறார். சீமானை விட நான் பச்சை பச்சையாக கேட்பேன். நான் என்னுடைய எதிர்காலம் உள்ளிட்ட எல்லாவற்றையும் இழந்து விட்டேன். சீமான் எனக்கு எதற்காக ரூபாய் ஐம்பதாயிரம் கொடுத்தார்? என்னிடம் வாங்கிய பணத்தை திருப்பி கொடுத்தார், அவ்வளவுதான். இன்றைக்கு சீமானுக்கு ஆதரவாக இருப்பவர்கள் நானும் சீமானும் குடும்பம் நடத்தும் போது எங்கே சென்றார்கள்? பாதிக்கப்பட்ட எனக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என அனைவரும் நினைக்க வேண்டும். இனி சீமானை காப்பாற்ற யார் வந்து நின்றாலும் அவர்களை நான் கடுமையாக விமர்சிப்பேன். நான் நினைத்தால் சீமானுடன் சமரசமாக போய்விட முடியும். ஆனால் நான் போராடுவது தமிழ்நாடு மக்களுக்கு சீமான் எப்படிப்பட்டவர் என தெளிவாக தெரிய வேண்டும். சீமான் போன்றவர்கள் தலைவர்களாக ஆகக்கூடாது என்பதற்காக போராடி கொண்டுள்ளேன் என தெரிவித்திருந்தார். தற்போது ஒரு செய்தி நிறுவனத்திற்கு அளித்துள்ள பேட்டி பலருக்கும் அதிர்ச்சியையும் கவலையையும் ஏற்படுத்தியுள்ளது. அதாவது அந்த பேட்டியில் நடிகை பேசிக் கொண்டிருக்கிறார். அப்போது அவரது அக்கா படுக்க வைக்கப்பட்ட அறைக்கு செல்கிறார்கள். நடிகையின் அக்கா படுத்த படுக்கையாக இருக்கிறார். சீமான் குறித்து அவரிடம் கேட்டபோது சீமானை தெரியும் எனவும் எனது தங்கையை திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றி விட்டான் என்றும் கூறினார். சீமானை பார்க்க வேண்டுமா என்ற கேள்விக்கு வேண்டாம் என கூறிக்கொண்டு அழுது கொண்டு தனது கவலையை கூறுகிறார். இது தொடர்பான வீடியோக்கள் தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. இந்த வீடியோவை பார்த்த இணையவாசிகள் திமுகவினர், தமிழக வெற்றி கழகத்தைச் சேர்ந்தவர்கள் என பலரும் சீமான் குறித்து கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள். இணையவாசி ஒருவர், பெண் நல்லவரா கெட்டவரா நாம் தீர்மானிக்க கூடாது, கடவுள் பார்த்துக் கொள்வார், ஆனால் பெண் பாவம் பொல்லாதது, நிச்சயம் தண்டனை உள்ளது என பதிவிட்டுள்ளார். சீமான் வழக்கு நீதிமன்றத்தில் பல திருப்பங்களை சந்தித்து வந்தாலும் ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் நடிகைக்கு ஆதரவாக கருத்துக்கள் அதிகரித்து வருகிறது.